உள்ளத்தையும் சந்தோஷப்படுத்த LFGHS சோதனை நிலையத்தினராகிய நாங்கள் விந்தையான ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்பாக்குகின்றோம். இதில் அரசியல்வாதி திரு பொன்னம்பலம் அவர்களும் ரெவரண்ட் ஃபாதர் ஏசுமரியான் அவர்களும் சமையல் கலை நிபுணி திருமதி பங்கஜம் அவர்களும் டாக்டர் சஜாசிக் அவர்களும் நிகழ்ச்சிக்கு தனித்தனியே போய் பேட்டி அளிக்கின்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக டிரான்ஸ்பார்மர் வெடித்து விட்டதால் ஒலி ஒளி அலைகள் சிதறி பல சேனல்களில் ஒளிபரப்பு ஒன்றாக கலந்து விட்டது. அதை இப்பொழுது காணலாம்.
எல்லாரும் அமைதியா இருந்தா அதை கேட்க முடியும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இறைவனின் அன்பார்ந்த பிள்ளைகளை, கரடு முரடானவைகளை செம்மைப்படுத்துங்கள், கோணலானவைகளை நேராக்குங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபத்தில் உள்ளது. உங்கள் பாவங்களை
விடவே கூடாது. என்ன ஆனாலும் சரி, முழு நம்பிக்கையோடு போராடுங்கள். மக்களை நல்வழிப்படுத்த
நன்றாக குலுக்கி சாப்பிட வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உண்ணும் உணவு, குடிக்கும் நீர் ஆகியவை சுத்தமாக இருக்க
குப்பைகளை அதில்தான் போட வேண்டும். குப்பைகளை உடனுக்குடன் குப்பை தொட்டியில் போடாவிட்டால்
மக்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். மக்கள் கடவுள் மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே கேளுங்கள், உங்களுக்கு
கிடைக்கவே கிடைக்காது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் ஒழிய நம் கோரிக்கை நிறைவேறாது. எனவே நாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையை கடைபிடிப்பதன் மூலம்
மூக்கிலிருந்து நீர் வருவதை தடுக்கலாம். விக்ஸை மூக்கில் தேய்த்து நன்றாக தடவுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
குழந்தை நலம் பேணல் பெற்றோரின் கடமை. குழந்தைகளை தினமும் மிதவெப்ப நீரில் குளிப்பாட்டி உலர்ந்த துண்டால் துடைக்க வேண்டும். பின் குழந்தைகளை
கூரிய கத்தியால் ஒரே வெட்டில் துண்டாக வெட்டி கொதிக்கும் எண்ணெயில் பொரித்து சூடாக பரிமாறி அதை சுவை எவ்வளவு எனில் தித்திப்பெனில் சாப்பிடும் போதே வாயில்
நல்ல லோஷன் விட்டு கழுவ வேண்டும். அப்போதுதான் அங்குள்ள நோய் கிருமிகள் எல்லாம் அழியும். இந்த நோய் கிருமிகள் எல்லாம்
பாக்கியவான்கள், ஏனெனில் பரலோக ராஜ்யம் அவர்களதே. நல்லவர்களும் விவேகமுள்ளவர்களும் தங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைக்கிறார்கள். அங்கே
திருடர்களும் கொள்ளையர்களும் கண்ணமிட்டு திருடுவர். நாட்டில் நிலவும் இந்த கொட்டத்தை அடக்க திருடர்களை பிடித்து அவர்களுக்கு
நல்ல இரும்பு சத்து அடங்கிய டோனர்ஸ் என்ற டானிக்கையை தினமும் சாப்பாட்டிற்கு முன்னும் பின்னும் கொடுக்க வேண்டும். ஆட்டுக்கால் சூப், கோழி பொரியல் ஆகியவை ஒழுங்காக சாப்பிட்டால்
நீங்கள் இயேசுவின் சீடர்கள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். உங்கள் விரோதிகளை நேசிக்காவிட்டால்
பருப்பு வேகாது. எனவே பருப்பு வேகும் முன் உப்பு போடக்கூடாது. வெந்த அதில் சூடாக இருக்கும் போதே கடைந்து அதில் அளவுக்கு மிளகாய் தூளும் சாம்பார் தூளும் சேர்த்து கலக்கி
சொட்டு சொட்டாக நோயாளிகளின் கண்களில் விட வேண்டும். இது குளிர்ச்சியும் அயர்ந்த தூக்கத்தையும் தருவதோடு
விவசாயத்திற்கு தேவையான நீர்ப்பாசன வசதியை தருகிறது. இத்தகைய நல்ல திட்டங்களை உருவாக்கும் சிறந்த தலைவர்களை
எளிய முறையில் சமைக்கலாம். இதனால் குறைந்த செலவில் சுவைமிக்க உணவை தயாரித்து
மரக்காலின் கீழ் வைக்காமல் விளக்கு தண்டின் மீது ஏற்றி வைக்க வேண்டும். அப்போதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். உங்கள் ஆன்மாவை பரிசுத்தமாக்க
உடனே எக்ஸ்ரே எடுக்க வேண்டும். அதிலிருந்து அந்த மனிதன் விழுங்கிய ஊசி உடலின் எந்த பகுதியில் உள்ளது என்பது தெளிவாக தெரியும். அந்த ஊசியை
எடுத்து பயன்படுத்திவிட்டு தவறாது எடுத்த இடத்தில் வைக்க வேண்டும். அப்போதுதான் வீட்டில் பொருட்கள் எல்லாம் ஒழுங்காக இருக்கும். வீட்டில் வெள்ளை அடிக்கும் போது
உன் வலது கன்னத்தை காட்டு. உன்னோடு வழக்காடி உன் மேலாடையை எடுக்க விரும்புகிறவருக்கு உன் உள்ளாடையையும் கொடு. இவற்றையெல்லாம் நமக்கு கூறியவர்
நான் தான். நாமே நம் வாழ்வுக்குரிய திட்டங்களை வகுக்க வேண்டுமே என்று பிறரை எதிர்பார்க்க கூடாது. எனவே ஒவ்வொருவரும் உடனே
உங்கள் சிறுநீர், ரத்தம் ஆகியவற்றை பரிசோதிக்க வேண்டும்.
பிறகு அதை தடுக்கும் முறை பற்றி ஆராய்வோம். மேலும் இந்நோய் வேறு யாருக்கும் பரவாதபடி உடனே நோயாளிகளை
அம்மியில் வைத்து நசுக்கி சாட்டை பிழிய வேண்டும். அந்த சாட்டை சுண்ட காய்ச்சி
இயேசுவின் பாதங்களில் கொட்டி தேய்த்தாள். பின் தன் கூந்தலால் அவர் பாதங்களை துடைத்தாள். இந்த பரிமள தைலத்தை நல்ல விலைக்கு விற்று
கூவம் நதியில் படகு விடலாம். சென்னை நகரின் துர்நாற்றத்தை தடுக்க கூவம் நீரின் அசுத்த நீரினை
தினம் சாப்பாட்டிற்கு முன்னும் பின்னும் குடிக்க வேண்டும். அதனால் இரத்தத்தில்
வேண்டிய அளவு உப்பு மிளகாய் பொடியும் சேர்த்து சமைத்து உண்டால் சுவையாக இருக்கும். சாப்பிடும் போதே
கைகளையும் கால்களையும் கட்டி இருட்டறைக்குள் தள்ளுவார்கள். கல்யாண ஆடை இல்லாத
கத்திரிக்காயை நன்கு அவித்து அதன் தண்ணீரை குடித்தால்
பற்கள் கிடுகிடுவென ஆட்டம் காண தொடங்கும். அதனால் அவற்றுக்கிடையே
4-5 தென்னை மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். இவை செழித்து வளர தேவையான உரங்களை போட்டு வளர்க்க வேண்டும். இதனை
வேரோடு கிள்ளி எறிய வேண்டும். இந்த செடி இருந்தால் காய்கறிகள் நன்றாக வளராது. இந்த செடியை சமைத்து உண்ணும் போது காரம் சற்று தூக்கலாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சுவையாக இருக்கும். இவ்விதம்
நோயாளிகளை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்தால்
அவர்கள் விரைவில் மோட்ச ராஜ்யம் அடைவார்கள். இதனால்
நாட்டின் மக்கள் தொகை குறையும்.
இப்பொழுது கரண்ட் கட் ஆகிவிட்டதால் அடுத்த வருடம் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை காணலாம்.